வணக்கம் திரு சீமான் அவர்களே. நேற்று மீட்டிங்கில் ரொம்ப ஆவேசமாக தவெகவை பற்றி பேசியிருந்தீங்க. அணில் குஞ்சுகள் அப்படின்னு பேசியிருந்தீங்க. நிறைய அணில் குஞ்சுகள் வந்து சைலண்ட் மூடில் இருக்குது. அதை ஜென்ரல் மூடுக்கு ஆக்டிவேட் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு தமிழ் தேசியமும் தெரியாது, திராவிடமும் தெரியாது. பல கருப்பையா சொன்ன மாதிரி ரெண்டும் தெரியாத முட்டாள் நீங்கள். நீங்கள் பேசுகிறத கேட்குறது ஒரு முட்டாள் கூட்டம். நீங்கள் எட்டு சதவீதம் ஓட்டு எப்படி வாங்க வாங்கினீங்கன்னு தெரியலை. அதே மாதிரி நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் பண்ணுறேன். இப்போ வரப்போகிற தேர்தலில் தவெகவோட ஒரு சதவீதம் வேணாம், பாயிண்ட் ஒன்று அந்த சதவீதம் ஓட்டு வாங்கிட்டீங்கன்னா, கூட ஓட்டு வாங்கிட்டீங்கன்னா பார்ப்போம், கூட ஓட்டு வாங்குறீங்கன்னு பார்ப்போம். ஆனால் உங்களால் முடியாது. என்னமோ நீங்கள் சிங்கம் புலி அணிலை வேட்டையாட மாட்டோம்லாம் கதை சொன்னீங்க. சிங்கம் ஓடிக்கிட்டு தானே இருக்குது, என்னைக்கு வேட்டையாடி இருக்குது உங்கள் சிங்கம்? நீங்கள் எதில் வேட்டையாடிருக்கீங்க? ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்கீங்களா இது வரையா? ஓடிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஓடிட்டு நான் சிங்கம் கடிச்சு போடுவேன் கடிச்சு போடுவேன்னு சொன்னால் என்னத்தை கடிச்சிங்க நீங்கள்? என்னத்தை ஜெயிச்சிங்க? எத்தனை தேர்தல் நின்றுருக்கீங்க? ஒரு தொகுதி உங்களால் வெல்ல முடிஞ்சா? ஒன்றும் கிடையாது. நீங்கள் பூஜ்ஜியம். ஓட்டு சதவீதத்தை வச்சு நீங்கள் மிரட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மிரட்டெல்லாம் வந்து பலிக்காது. அணில் குஞ்சுகள் வந்து எவ்வளோ ஓட்டு வாங்க போகுது, எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்க போகுது, எத்தனை சீட்டு ஜெயிக்க போகுதுன்னு பார்க்க தானே போகிறீங்க. முன்னாடி தம்பி விஜய் தம்பி விஜய் தம்பி விஜய், தம்பி கூட கூட்டணி சேர்ந்துருவார்னு நினச்சிங்க. அவர் வழி வந்து தனி வழி, சரிங்களா? உங்களோடலாம் சேர்ந்து பயணிக்கக்கூடியவர் அவர் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே சாக போகிறவர். எதுக்கு எடுத்தாலும் மேதகு பிரபாகரன் பேரை சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்க தலைவர் நீங்கள். உங்களோட வந்து தளபதி விஜயை வந்து சேர்க்குறதெல்லாம் வந்து அது என்ன சொல்கிறதுன்னு ஒப்பிட முடியாது.
உங்களுக்கு வந்து திராணி இருந்தால், தைரியம் இருந்தால் பாயிண்ட் ஒன்று சதவீதம் ஓட்டு தாவேக்காவோட கூட வாங்கி பாருங்கள். அப்போ ஒத்துக்கிறோம், நீங்கள் சிங்கம், புலி, கரடி, காட்டில் இருக்கிற என்ன மிருகம் வேணாலும். நாங்கள் அணில் குஞ்சுகள் தான், அணில்கள் தான். எப்படி பயணிக்க போகிறோம்னு மட்டும் பாருங்கள். மதுரையில் இன்னும் ரெண்டு நாளில் பெரிய மாநாடு நடக்க போகுது. அதே மாதிரி அண்ணனோட அணில் குஞ்சுகள் ஃபுல்லாமே ஒவ்வொரு கட்சியிலையும் சைலண்டில் மோடில் இருக்குது. அது வந்து ஜென்ரல் மோடுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரிங்களா? அப்புறம் என்னமோ சொல்கிறீங்க, தளபதி தளபதி தளபதினா உங்களுக்கு தலைவலி தலைவலி தளபதின்னு கேட்குதுன்னு சொல்கிறீங்க. அப்புறம் டிவிக்கா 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 என்னங்க பேசுகிறீங்க? உங்களுக்கு ஒரு பட்டம் இல்லாட்டி உங்கள் உங்கள் குஞ்சுகள்கிட்ட சொல்லி கத்த சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு பட்டை வச்சு கத்த சொல்லுங்கள். உங்கள் கட்சி பேரை அவங்க கத்த மாட்டேங்கிறாங்கன்னா அவங்களும் கத்த சொல்லுங்கள். இது வந்து ஒரு கட்சியின் தொண்டன் வந்து அவர் தலைவர் பேசுகிற பேரை சொல்கிறதும் அந்த கட்சி பேரை சொல்கிறதுல உங்களுக்கு என்ன வலிக்குது? சீமான் அவர்களே, அதுபோக சாட்டை முருகன் அவர்களே, உங்கள் கட்சியில் இருக்க ஏன்னா வந்து ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தேர்தல் மூலியமாக தான் இந்த அணில் குஞ்சுகள் பதில் சொல்லணும், தேர்தல் முடிவுகள் மூலமாக. ஏன் நீங்கள் ஸ்டாலினை சந்தித்த பிறகு இப்படி வந்து அப்படியே ரூட்டை மாற்றி ஏன் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்துலேயும் முத வந்து எதிர்க்கிறது தாவேக்காவாக தான் இருக்குது. திமுகவை எதிர்த்தபடியாக வேறு எந்த கட்சியும் எதிர்த்து பேசுகிறது கிடையாது. முத எதிர்த்து பேசுகிறது தாவேக்காவை தான் எதிர்த்து பேசுகிறீங்க. என்ன விஷயம் புரியலை. ஒருவர் எதிர்க்க எதிர்க்க ஒரு வளர்ந்துக்கிட்டாருன்னு தான் அர்த்தம். தளபதி வந்து ரொம்ப வளர்ந்துட்டார். எத்தனை சீட்டு ஜெயிக்க போகிறாரு, தமிழ்நாட்டை எப்படி பிடிக்க போகிறாருன்றதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள்.